வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக அமையும். குறிப்பாக சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் தங்களுடைய காரியங்களில் கருத்தாக இருந்து வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். பல நாட்களாக செய்யணும் நினைச்சு கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களை திறம்பட செயல்படுத்தி வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் ஆர்வம் உண்டாகும். சில புதிய முயற்சிகளை செயல்படுத்த முற்படுவீங்க. மனதளவில் உற்சாகம், தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். எல்லா விதமான சூழ்நிலைகளுமே ரொம்பவுமே ஈஸியாக சமாளித்து வரவும் செய்வீங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும். புதிய முயற்சிகளில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலும் சாதகம் மற்றும் அனுகூல அமைப்புகளை பார்க்க முடியும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் மற்றவர்களை சமாளிக்கக்கூடிய தன்மைகளையும் பெற்று வருவீங்க. உங்களுடைய காரிய திறமையால் மற்றவர்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருப்பீங்க. அதனால் வெளி விஷயங்கள் மற்றும் காரியங்கள் வகையில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு சின்ன சின்ன தடைகளையும் போட்டுக்கொண்டு தான் இருக்கும். ஆகையினால் வெளி இடங்களில் ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இந்த மாதம் ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. யோக சாதனங்களில் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் பெரும்பாலும் சுமூகமான அமைப்புகளையே பெற்று வருவீங்க. பிரயாணங்களின் போது வேகத்தை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்கள் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால துணிந்து எல்லா காரியங்களையுமே செயல்படுத்திட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தனி ஈடுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பறிந்து செயல்படுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடும்ப தேவைகளை அறிந்து இந்த மாதம் செயல்படுத்திட்டு வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களும் நன்மைகளும் எதிர்பார்த்து வரலாம். குறிப்பாக தந்தை வகையில் எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிற நிறைய உண்டு. நிறைய மாற்றங்களையும் பெற்றோர்கள் வகையில் எதிர்பார்க்க முடியும். இதற்கு முன்னாடி பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள், மனஸ்தாபங்கள் ஏதாவது ஏற்பட்டு வந்தாலும் கூட அதை இந்த மாதம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
அதே போல் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சுமூகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் வகையிலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகளும் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் வாழ்க்கை துணை சில நேரங்களில் கொஞ்சம் காரசாரமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவாங்க. ஆகையினால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. குழந்தைகள் அவ்வப்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆவதும் கொஞ்சம் வேண்டாவாதம் பண்ணுவதுமாக இருப்பாங்க. இருந்தாலுமே உங்களுக்கு பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்துட்டு வரும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. சமீப காலமாகவே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் போய்கிட்டு இருக்கும். இந்த மாதம் அது போன்ற நிலைகளை தொடர்கதையாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. இருந்தபோதிலும் மாணவர்கள் தங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு இருக்கும். ஆகையினால மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். மற்றபடி அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. குறிப்பாக மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது. தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு காரியவாதியாகத்தான் இருப்பீங்க. உங்களுடைய தொழிலில் வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. உத்தியோக உயர்வுகள் சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் சாதகமாக இருக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஒரு அனுகூல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஓவராலாகவே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் செயல்படுத்திட்டு இருக்கு. அவசரப்படுவது மற்றும் டென்ஷன் ஆவது போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.